யார் இந்த சித்தர்கள்? நாம் ஏன் வழிபட வேண்டும்? பாரத தேசம் இது சித்தர்கள் பூமி. பனிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் அடக்கம் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர்கள் யார்? அவர்கள் ஆலயம் எங்கே இருக்கிறது? அவர்களை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இந்த சித்தரின் பெயர் காலங்கிநாதர். இவருடைய சமாதி மற்றும் சக்தி அலைகள் உள்ள இடங்கள் இரண்டு. ஒன்று கஞ்சமலை, இன்னொன்று திருக்கடையூர். சித்தரே இறைவனாக அருள்பாலிக்கும் கஞ்சமலையிலும் அன்னை அபிராமி அருள் புரியும் திருக்கடையூரிலும் சித்தர் காலங்கிநாதரை வழிபடுவது சிறப்பு. பரணி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் போகர். பழனி மலையில் அருள் புரியும் மூலவர் பழனி ஆண்டவர் நவபாசான சிலை வடிவில் அருள் பாலிக்கிறார். அவரை வடிவமைத்தவர் போகர். இவருடைய சமாதி பழனி ஆண்டவர் கோவிலில் உள்ளது. பழனிக்கு சென்று பழனி ஆண்டவரையும் போகர் சித்தரையும் வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் ரோமரிசி சித்தர். இவருக்கு சமாதி இல்லை. இவர் உடல் அழியவும் இல்லை. நேரடியாக கைலாயத்துக்கு சென்று விட்டார் என்பதால் இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி நினைத்து வணங்கினால் வாழ்வில் நற்பலன்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் மச்சமுனி. இவருடைய ஜீவ சமாதி முருகப்பெருமானின் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் பாம்பாட்டி சித்தர். இவருடைய ஜீவசமாதி இரண்டு இடங்களில் உள்ளது. ஒன்று கோவையில் சுப்பிரமணிய சுவாமி அருள் புரியும் மருத மலையிலும், இன்னொன்று சங்கர நாராயணர் அருள் புரியும் சங்கரன் கோவிலிலும் உள்ளது. சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவில் மேற்கு கோபுரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி.